போற்றித் திருஅகவல் தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். நான்முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகிமுன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின்னெய்த்து ஊழி முதல்வ சயசய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடலுலகினில் யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து இனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டி நிருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும் காலை மலமொடு கடும்பகல் பசிநிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பணைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பரந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்தும். பித்த உலகர் பெருந்துறைப் பரப்பினுள் மத்த களிறெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம் பாய பல்துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி முனிவிலாதோர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்தியம் பேசி நாத்தழும்பேறினர். சுற்றமென்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரத மேபரம் ஆக வேதியரும் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவது ஆக அரற்றி மலைந்தனர். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடித்தார்க்கு. உலோகாயதனெனும் ஒண்திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடமெய்தி அதில் பெருமாயை எனைப் பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுள முருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிறும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆயினல் இடையறா அன்பின் பசுமரத்தாணி அறைந்தால் போல. கசிவது பெருகி கடலென மருகி அகங்குழைந்தனுகூல மாய்மை விதிர்த்து தகம்பே என்று தம்மை சிரிப்ப நாணது ஒழிந்து நாடவர் பழித்துரை ஊனதுவாக கோணுதலின்றி சதிரிளந்தரிமால் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை திருமையன்றிகழாதே திருவடி இணைய பிரிவினை அழியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்புனைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனுமாறு கரையது புரள நண்புலனொன்றி நாதென்று அரற்றி உரை நடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டிட்டு இருதயம் மலர கண்களி கூர நுண்துணி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியனாகி வினை கெட கைதரவல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடலிலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுளாடி போற்றி. இன்று எனக்கு ஆரமுதானாய் போற்றி. மூவா நான் மறை முதல்வா போற்றி. தேவார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்லார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆவாயந்தனக்கு அருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை கழியும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி இறைவ போற்றி. தேச பளிங்கின் திரளே போற்றி. அரசே போற்றி அமுதே போற்றி. விரைசேர் சரண விகிர்தா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையே நடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி.
குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர்க்கரிய மருந்தே போற்றி ஏனோர்க்கெளிய இறைவா போற்றி மூவேழ் சுற்றம் முரணொரு நரகிடை ஆளாமே அருளரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி உரையுணர்விறந்த ஒருவா போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கிய இருங்கடல் சென்னியில் வைத்த சேவக போற்றி தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில ஆனந்த வாரி போற்றி அழிவதுமாவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி மானோர் நோக்கி மணாளா போற்றி வானகத்தமரர் தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி இடைமருதுரையும் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சிறார் திருவையாறா போற்றி அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி பராயத்துறை மேவிய பரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்தம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. இத்தி தன்னின் கீழிரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன குருளைக்கு அருளினை போற்றி. மான கையிலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள்கெட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. களங்கொள கருத அருளாய் போற்றி. அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி ஐயா போற்றி. நித்தா போற்றி நிமலா போற்றி. பத்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி. அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி. முறையோ தரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி. திரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணாளா போற்றி. பஞ்சேரடியேன் பங்கா போற்றி. அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடரம் ஈசா போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலைநாடுடைய மன்னே போற்றி. கலையாரருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி.
ஆராமுத்த சுடரே போற்றி. ஆளானவர்கட்கு அன்பா போற்றி. ஆரா அமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி. தாழியருகின் தாராய் போற்றி. நீளொளியாகிய நிருத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி. எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவி கன்று அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படியுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடுவிரு ஆனாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழிநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பொன்று அறியா நாயேன் உழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த பிராண போற்றி. பரம்பரும் சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி பிராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி. போற்றி போற்றி பிராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி. போற்றி போற்றி சய சய போற்றி. போற்றி போற்றி சய சய போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளால் இந்த போற்றி திருஅகவல் பாராயணம் இனிதே நிறைவுற்றது. என் இனிய உறவுகளே, சிவபெருமானின் அருள் உங்களுக்கு மட்டும் கிடைத்தால் போதாது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்வதன் மூலம் அவர்களுக்கும் ஈசன் அருள் கிடைக்க நீங்களே ஒரு காரணமாக இருங்கள். அதுவும் ஒரு சிவ புண்ணியமே. இந்த பாராயணம் உங்கள் மனதில் நிம்மதியை தந்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நம சிவாய அல்லது திருச்சிற்றம்பலம் என்று பதிவிடுங்கள். அது நமக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை போல அமையும். மேலும் இதுபோன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு நம் OM SIVAYA NAMA RAJI சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். திருச்சிற்றம்பலம்.